மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று அன்றாட உணவாக ஏரோதினுடைய குழப்பம் நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. இயேசுவை தேடி நாம் ஆலயம் வருகின்றோம். இயேசுவை தேடி நாம் வெவ்வேறு இடங்களில் அலைந்து செல்கின்றோம். இயேசுவை தேடி அன்பை சுவைப்பதற்காக, வரங்களை பெற்றுக்கொள்வதற்காக, நலன்களை பெற்றுக்கொள்வதற்காக, அதிசயங்களை காண்பதற்காக, குடும்பத்தின் தடைகள் நீங்குவதற்காக பல வேண்டுதல்களோடு இயேசுவை தேடி தேடி அலைந்து கொண்டே இருக்கின்றோம். நமது தேடல் இயேசுவுக்கு உகந்த தேடலாக இருக்கிறதா? நமது தேடல் உண்மையான தேடலா? விளம்பர உலகு, சுயநல உலகு, போட்டிகளும் பொறாமைகளும் காழ்ப்புணர்ச்சிகளும் நிறைந்த உலகு. இந்த உலகத்திலே நாம் இயேசுவை தேடுகிறோம். எதற்காக? என் சுய இன்பத்திற்காகவா? என் சுய லாபத்திற்காகவா? என் சுய நலனுக்காக மட்டுமா இயேசுவை நான் தேடுகிறேன்? வேலை வாய்ப்பு இல்லை, வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடுகிறேனா? உடல்நலம் கிடைக்கவில்லை, உடல்நலம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடுகிறேனா? குடும்பத்திலே தடைகள் கட்டுக்கள் இருக்கின்றன, கட்டுக்கள் நீங்க வேண்டும், தடைகள் நீங்க வேண்டும் என்பதற்காக இயேசுவை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றேனா? நிம்மதி இல்லை, போராட்டங்கள் இருக்கின்றது, குழப்பம் இருக்கிறது, சஞ்சலங்கள் இருக்கிறது, வெறுமை இருக்கிறது, விரக்தி இருக்கிறது, சோர்வு இருக்கிறது என சொல்லி இதற்காக நிம்மதிக்காக இயேசுவை தேடிக்கொண்டிருக்கிறேனா? எதற்காக நான் இயேசுவை தேடுகிறேன்? இன்று AndradaUnavu பகுதியிலே ஏரோது இயேசுவை காண ஆவல் கொள்கிறான், இயேசுவை தேடுகிறான். எதற்காக? அவர் ஒரு இறைமகன் என்று நம்புவதற்காகவா? மனம் மாறுவதற்காகவா? நிச்சயம் இல்லை. அவன் இயேசுவை தேடியது எதற்காக என்றால், அவன் தன் மனைவியின் பொருட்டு ஏரோதுடைய தலையை வெட்டச் செய்தான். திருமுழுக்கு யோவான் நீ செய்தது தவறு என்று சுட்டிக்காட்டினார். நீ அவளை வைத்திருப்பது, உன் சகோதரன் மனைவி வைத்திருப்பது முறையல்ல என்று சுட்டிக்காட்டினார். எனவே சிறையில் அடைத்து அவரை துன்புறுத்துகிறான். தன் மனைவியின் பொருட்டு திருமுழுக்கு யோவானை தலையை வெட்டச் செய்கிறான். இந்த தருணத்தில் தான் இயேசுடைய செயல்கள் அங்கும் இங்கும் பரவுகிறது. பாலஸ்தீனம் எங்கும் பரவுகிறது. இயேசு வல்ல செயல்கள் செய்கிறார், அதிசயங்கள் செய்கிறார் என்கின்ற செய்தி அங்கும் இங்கும் பரவுகிறது. எனவே இந்த ஏரோது இயேசுவை காண வாய்ப்பு தேடியதாக பதிவு செய்யப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 1-2 இவ்வாறு பதிவு செய்கிறது. இயேசுவை தேடியது வல்ல செயல்களை காண்பதற்காக.
ஆக ஏரோது இயேசுவை தேடியது மனம் மாறுவதற்காக அல்ல, தன் குற்றத்தை நினைந்து மனம் வருந்தி நொந்தி தூய வாழ்வு வாழ்வதற்காக அல்ல. யார் இந்த இயேசு, இந்த வல்ல செயல்கள் செய்த இவர் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே தவிர்த்து மனம் மாறுவதற்காக அல்ல. அன்பார்ந்த இறைமக்களே, நாமும் இயேசுவை தேடுகிறோம், புதுமைகளுக்காக தேடுகிறோம், நல்லது நடக்காதா என ஏங்கி தேடுகிறோம், வரங்கள் கிடைக்காத என ஏங்கி தேடுகிறோம். ஆனால் தேவையானது என்ன? இயேசுவை தேடுகின்ற நான் இயேசு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேனா? மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள். இதுதான் இயேசு அறிவித்த நற்செய்தி முழக்கம். மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள். என்னை பின்பற்றுகிறவர்கள் தன் சிலுவையை தூக்கிக் கொண்டு, அன்றாடம் தூக்கிக் கொண்டு என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். இது இயேசு தருகின்ற அழைப்பின் செய்தி. நான் என் சிலுவைகளை சுமந்து இயேசுவை பின்தொடர்வதற்கு தயாராக இருக்கிறேனா? வெறும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களை பார்ப்பதற்காக மட்டும் இயேசுவை நம்பி தேடிச் செல்கிறேனா? அல்லது முழுமையான மனமாற்றம் பெற்று தூய வாழ்க்கை வாழ இயேசுவை நான் தேடி அலைந்து கொண்டிருக்கிறேனா? சிந்தித்து பார்ப்போம். அன்றாடம் இறைவார்த்தை கேட்கின்ற நான் என் வாழ்க்கையில் எதை நான் மனமாற்றத்துக்குட்படுத்துகிறேன்? நான் மனம் மாறி தூய வாழ்க்கை நடப்பதற்கு ஆசிக்கின்றேனா? ஆண்டவர் விரும்புவது தூய வாழ்க்கை, மனமாற்றம். எனவே ஆண்டவரை தேடுகின்ற நாம் தூயவர்களாக, மனம் மாறியவர்களாக வரும் நாட்களில் வாழ ஆசிப்போம். இறைவன் நம்மை வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.